நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. எங்க பக்கம் தென்மேற்கு பருவ காற்றானது பலமா வீசுது. கேரளா மற்றும் கர்நாடகா பகுதிகளில் மழை வரப்போகுதுன்னு நான் நினைக்கிறேங்க. தென் மாவட்டங்களில் இப்போது மழை பெய்கிறது. அதனால் அந்த காற்றானது எங்கள் பக்கம் பலமாக வீசுது. அதனால் நான் கொஞ்சம் சத்தமாக தான் பேசி ஆகணும். நான் கொஞ்சம் சத்தமாக பேசலன்னு வச்சுங்களேன், காற்றின் ஒலி மட்டும்தான் கொயன் கொயன்னு உங்கள் காதில் வந்து விழும். அதனால் சத்தமாக பேசுகிறேன், கொஞ்சம் பொறுத்துக்குங்க. நாம் இன்னைக்கு என்ன பேச வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, களமிறங்கிய பெண்கள், சவுக்கு சங்கருடைய சேப்டர் க்ளோஸு, வலுக்கும் சண்டை, இந்த மூன்று விஷயங்களை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பாக நம்ம சேனலுக்கு புதிதாக வந்திருந்தீங்கன்னா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆட்டத்தை தொடங்கலாமா? நேற்று தேனியில் சவுக்கு சங்கர் அவர்களை காவல்துறையானது கைது செய்கிறது. அப்பொழுதே நாம வீடியோ வெளியிட்டிருந்தோம். எதற்காக கைது பண்ணியிருக்காங்க, சவுக்கு சங்கர் செய்த தவறு என்ன, காவல்துறையானது அவரை எந்த வழக்கில் கைது செய்திருக்குது, எல்லா விவரங்களையும் நாம் சொல்லியிருந்தோம். அதில் கூடுதலாக சில தகவலையும் தந்திருந்தோம். திமுக மீது விமர்சனம் வைக்கிறார் என்ற ஒரே காரணத்துக்காக கைது செய்வதாக அதிமுகவினர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதையெல்லாம் தாண்டி சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லை கடந்து விமர்சனம் பண்ணுகின்றார். எல்லை கடந்த விமர்சனம் என்பது அது ஆபத்தில் தான் முடியும். அதனால காவல்துறை மீதும் காவல்துறையில பணிபுரிகின்ற பெண்கள் மீதும் நம்ம சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் கடுமையான விமர்சனத்தை ஆபாசமா வச்சிருக்கிறாரு. அதனால அவருடைய சோலி முடிந்தது. அவர் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, பொது வாழ்க்கையிலும் சரி, அவ்வளவு தூய்மையானவர் என்றெல்லாம் சொல்ல முடியாது, ஒழுக்க சீலர் என்றெல்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்லிவிட்டு அவருடைய வாழ்க்கை வரலாறும் குறிப்பிட்டு சவுக்கு சங்கர் போன்றவங்கெல்லாம் ஊடகவியலாளர் என்பதை விட ஆபாசமா பேசுறவங்க அப்படின்னு நான் குறிப்பிட்டிருந்தேன். சவுக்கு சங்கர் அவர்களுக்கு கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை. யாரு காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஆதரவா பேசக்கூடியவர். எப்போதும் சரி தனக்கு என்ன வரும் நாம பேசுறதுல அப்படின்னு சிந்திக்கக்கூடியவர். அதனாலதான் இன்னைக்கு மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு அப்படின்ற விமர்சனத்தை வச்சிருந்தோம். சரி, சவுக்கு சங்கரை பற்றி நம்ம தெரியாம தப்பா பேசிட்டோமோ என்ற ஒரு பயம் இருந்தது. ஆனாலும் சமூக வலைதளத்துல வந்த கருத்துக்கள்லாம் பார்க்கின்ற பொழுது காவல்துறை மீது அவர் தனிப்பட்ட முறையில ஆபாசமா பேசின விஷயத்தை உறுதிப்படுத்தியிருந்தார்கள். சவுக்கு சங்கருக்கெல்லாம் ஆதரவா பேசுறவங்கலாம் என்ன மனநிலை அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. ஆமாங்க, ஏன்னா சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி மீது விமர்சனம் வைத்தது அது ஒரு புறம் இருக்கட்டும். எப்போதுமே ஊடகங்கள் என்பது பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சியா செயல்படுறது தான். மக்களால் எதிர்கட்சியாக தேர்ந்தெடுக்கப்படுவது ஒரு பக்கம் இருந்தாலும் அது கால ஓட்டத்துல ஆளுங்கட்சியாக கூட மாறிப்படும். ஆனா என்றென்றைக்கும் ஆளுங்கட்சி செய்கின்ற தவறை சுட்டி காட்டுவதனால ஊடகங்கள் தான் நிரந்தர எதிர்கட்சி. அதன் அடிப்படையில் சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் ஊடகவியலாளர் என்பதனால திமுக மீது வைக்கின்ற விமர்சனங்களை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதற்காக இரவு பகல் என பார்க்காம, வெயிலினும் மழை பனியனும் பார்க்காம, பிணமோ அல்லது உயிருக்கு போராடணும் அந்த மாதிரி விஷயங்களை பயப்படாம கூட நமக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய ஒரு காவல்துறை. நம்ம இரவில் பயமில்லாமல் நடந்து போகிறதா இருந்தாலும் சரி, வீட்டில் நிம்மதியாக உறங்குவதாக இருந்தாலும் சரி, காவல்துறை விழித்து கொண்டு இருக்குது என்ற ஒரே காரணத்துக்காக தான் நமக்காக சேவை புரிகின்ற காவல்துறையினர் மீது சேற்றை வாரி வீசுகின்றாரே சவுக்கு சங்கர் என்று நம்ம பேசியிருந்தோம்.
அதுவும் பெண்கள் பொறுத்த வரைக்கும் காவல்துறையில் வேலைக்கு வராங்கன்னா எவ்வளோ சவால்களை கடந்து வேலைக்கு வராங்க. அவங்க மீது இந்த மாதிரியான குற்றச்சாட்டு சவுக்கு சங்கர் வைக்கலாமா? அப்படி வச்சது தான் பார்த்தீங்கன்னா இப்போ சவுக்கு சங்கர் மீது ஏழு பிரிவுகளில் வழக்கு பாய்ந்திருக்கிறது. அவர் மே பதினேழு வரைக்கும் நீதிமன்ற காவலில் இருப்பாருங்க. குண்டர் சட்டமும் பாய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனையும் தாண்டி அவங்க உதவியாளர்கள் கிட்ட இருந்தும் டிரைவர் கிட்ட இருந்தும் நானூறு கிராம் கஞ்சா கைப்பற்றப்பட்டிருக்கிறது அவங்களுடைய வாகனத்தில் இருந்து. அதுவும் இல்லாமல் அவங்க உதவியாளர், டிரைவர் அவங்க ரெண்டு பேரையும் காவல்துறையானது கைது செய்திருக்குது. கஞ்சா பயன்படுத்தினது, ரெண்டாவது காவல்துறையை வேலை செய்ய விடாம தடுத்தது, சவுக்கு சங்கர் அவர்களை கைது செய்கின்ற பொழுது காவல்துறையை ஆபாசமா பேசுது என்ற வழக்கில் அவங்களுடைய உதவியாளரும் சரி அதோட அவங்களுடைய ஓட்டுநரையும் சரி அதிரடியாக கைது செய்திருக்குது. ஆக மொத்தத்தில் காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களை ஆபாசமா பேசுனால பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கைது பண்ணப்பட்டிருப்பதனால நம்ம சவுக்கு சங்கர் அவர்களுக்கு ஜாமீன் கிடைப்பது அரிது. ஏழு வழக்குகள் பதியப்பட்டு இருப்பதனால நான்கு வழக்கு இருந்தாலே குண்டர் சட்டம். ஆனா அவர் மீது ஏழு வழக்குகள் பதியப்பட்டிருக்குது. நிச்சயமாக சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டம் பாயும் என்று சொல்றாங்க. எல்லாமே வந்து வாயால வந்த வினைதாங்க. நம்ம தமிழகத்துல கூட ஒரு வார்த்தை இருக்குது, அது பொன்மொழி என்று சொல்லுவோம், தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நம்மளே தான் எல்லாத்தையும் உண்டாக்கிக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் எல்லை கடந்த சுதந்திரம், எல்லை கடந்த விமர்சனங்கள் எல்லாம் வந்து சவுக்கு சங்கரை ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ள போய் அடக்கி இருக்கிறது. காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களை தப்பா பேசினார் இல்லையா, அதனால திமுகவில் இருக்கக்கூடிய மகளிர் அணிகள் வந்து நம்ம சவுக்கு சங்கர் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக காவல்துறை அழைச்சிக்கிட்டு வருகின்ற பொழுது சவுக்கு சங்கரை விடக்கூடாது, ஒட்டுமொத்த பெண்களையும் அவமதித்திருக்கிறாங்க என்று சொல்லிட்டு சவுக்கு சங்கருக்கு எதிராக களத்துல இறங்கியிருக்காங்க. அந்த காட்சிகளை தான் நீங்க இப்ப பார்த்துட்டு வந்திருப்பீங்க. சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஏடிஜிபி இருக்கார் இல்லையா அருண், அவர் மீது வைக்கின்ற விமர்சனங்களை பொறுத்த வரைக்கும் ஆதாரம் இருந்தா வைத்திருக்க வேண்டும். அவர் ஒரு வார்த்தையை அழுத்தம் திருத்தமா பயன்படுத்துகின்றார். இவர் எங்க போனாலும் சரி அங்க இருக்கின்ற பெண்கள் எல்லாம் இவர் மீது காதல் வயப்படுகின்றார்கள் அப்படின்னு சொல்றார். அப்போ ஒரு மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரி அவர்கள் பல காவல் நிலையத்துக்கு போவார். அங்க இருக்கின்ற பெண்கள் அத்தனை பேரும் ஒழுக்கம் கெட்டவங்களா? அவங்க பதவிக்காகவும் பணத்துக்காகவும் இந்த ஏடிஜிபி மீது வந்து காதல் கொண்டு விடுவார்களா? அதற்கான ஆதாரம் என்ன? அதனால பெண்களை ஒட்டுமொத்தமாக கொச்சைப்படுத்தி இருக்கின்ற சவுக்கு சங்கர் அவர்களை வெளியே விடக்கூடாது என்று சொல்லிவிட்டு பெண்கள் எல்லோரும் கையில செருப்பெடுத்து கொண்டு சவுக்கு சங்கரை இறங்கினா நாலு வச்சு வலாசலாம் என்பதற்காக பார்த்தாங்க. காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் பெண்களை தடுத்து அப்புறப்படுத்தி விட்டு அவரை நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஜர்படுத்தி இருக்கின்றார்கள். ஸோ சவுக்கு சங்கர் உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு காயங்கள் இருந்ததாக வந்து காவல்துறை எஃப்ஐஆர்ல பதிவு செய்திருக்கின்றார்கள். ஏம்பா அவரை கைது பண்ணிட்டு போகின்ற போது வாகனமானது விபத்துக்குள்ளாகி போய்விட்டது என்று சொன்னீங்க, அதில் ஏற்பட்டதா என்று கேட்டீங்கன்னா, கைது செய்வதற்கு முன்பாகவே அவருடைய கால்களிலும் உதடுகளிலும் வந்து காயங்கள் இருந்ததாக வந்து காவல்துறை பதிவு செய்திருக்குது. அதனால ஏற்கனவே எங்கன்னா அடிதடியில் ஈடுபட்டாரா, இல்லை திமுக காரங்க சொல்ற மாதிரி குச்சி போட்டு கீழே கவுந்துட்டாரா அப்படின்னு வந்து நமக்கு தெரியல.
ஆக மொத்தத்தில் பதினேழாம் தேதி வரைக்கும் ரிமாண்டில் வைக்கப்பட்டிருக்கின்றார் நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்கள். இதற்கிடையில அதிமுக காரங்க சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக இப்போதும் களத்தில் நிற்கிறாங்க. நான் இணையதளத்தில் போய் தேடி பார்த்தேன், சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமி எங்கேயாவது களத்தில் இறங்கியிருக்காரா? ஏன்னா சவுக்கு மீடியாவில் இருக்கக்கூடிய ஆட்களே திமுக கைது செய்கின்ற பொழுது அதற்கு ஆதரவாக நம்ம எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தார். ஆனால் சவுக்கு சங்கரையே காவல்துறை கைது பண்ணியிருக்குது. கண்டிப்பாக சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக குரல் கொடுப்பாரு. ஏன்னா இத்தனை நாளும் திமுக வசைப்படுறதும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக களத்தில் நின்றார் இல்லையா? அதனால எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக எதனா பேசுவார் என்று நான் நினைச்சேங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று பத்திரிகையாளர் சந்தித்தார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை கூட நான் உங்களுக்கு கொடுத்தேன். அந்த தருணத்தில் சவுக்கு சங்கர் கைதை பற்றி பத்திரிகையாளர் கேட்கின்ற பொழுது அந்த விவரமானது எனக்கு முழுமையாக தெரியல. முழுமையாக தெரிந்துவிட்ட பிறகு நான் அதுக்கு பதில் சொல்லுகின்றேன் என்று சொல்லிவிட்டு பத்திரிகையாளர் முன்பாக சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக கருத்து தெரிவிக்கவில்லை. பிறகு ஏதாவது அறிக்கை விடுவார் என்று எதிர்பார்த்திருந்தேன். ஆனால் சவுக்கு சங்கர் கைதுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி எந்தவித கருத்தும் தெரிவிக்கவில்லை. அவரே புரிஞ்சுக்கிட்டார் போல இருக்குது. சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் எல்லை மீறிட்டாரு, காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் ஆபாசமாக பேசியிருக்கிறாரு, இது ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை எடப்பாடி பழனிசாமி நல்லா வலுவாக புரிஞ்சுட்டு இருக்காரு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அமைதியாக இருந்தாலும் சரி, ஆனால் அவங்க கட்சிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அமைதியாக இல்லை. சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. அதனால சமூக வலைத்தளத்தில் திமுக அதிமுக இடையில சண்டை வலுத்திருக்கிறது. முதல்ல இந்த கருத்தை கேட்டுட்டு வாங்க.
பேசுகிறார். நான் கேட்கிறேன், அவதூறு பேசுகிற அத்தனை பேர்த்தையும் கைது செய்வீங்களா? இதே தமிழ்நாடு காவல்துறை, இந்த ஸ்டாலின் தலைமையிலான காவல்துறை, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த துரைமுருகன் மீது இப்படித்தான் வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் வழக்கை நடத்தினாங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் தீர்ப்பு என்ன தெரியுமா? இந்த தமிழ்நாடு அரசினுடைய தலையிலே குட்டு வைத்தார்கள். பேசுகிறவனை எல்லாம் சமூக வலைதளங்களிலே பேசுகிறவர்களை எல்லாம் கைது செய்வது என்று தொடங்கிவிட்டால் எங்கே இருக்கிறது நிரப்புவதற்கு சிறை என்கிற கேள்விதான் நீதிபதிகளினுடைய கேள்வியாக இருக்கிறது.
யார் இது? உங்களுக்கெல்லாம் தெரியாதுங்களா? அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்கள் பேசுகின்றார்கள். சாட்டை துரைமுருகனுடைய வழக்கில் உச்சநீதிமன்றமானது கருத்து தெரிவித்திருப்பதை இங்கே சுட்டி காட்டுகின்றார்கள். எத்தனை யூடியூப் மேலே தான் நீங்கள் கேஸ் போடுவீங்க, எத்தனை யூடியூபர் மேலே தான் கேஸ் போடுவீங்க, பேசுனாங்க என்பதற்காகவே கைது நடவடிக்கையில் இறங்கலாமா அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படியே கைது பண்ணீங்கன்னா அவர்களை எல்லாம் சிறையில் அடைப்பதற்கு வந்து பார்த்தீங்கன்னா இடம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்வியை சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக கல்யாண சுந்தரம் அவர்கள் வந்து வைத்திருப்பாருங்க. இது மட்டும் கிடையாதுங்க, நம்முடைய திமுக இருக்கக்கூடிய நட்சத்திர பேச்சாளர்கள்லாம் பேசின பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சைதை சாதிக்கு எப்படி பேசினார் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேச்சை வந்து போட்டு காட்டுறாங்க. இதையும் கொஞ்சம் கேட்டு வாங்களேன்.
இந்த நாலு நடிகை ஒருத்தர் இருக்கிறாளுங்கல்ல, பேர் வர மாட்டேங்குதே, குசுப்பு, நமிதா, முன்னோட்டிக்கிறாள் யாரு? ஆ, காயத்ரி ரகுராமன், அப்புறம் இந்த கௌதமின்னு ஒருத்தி. இதுல ஒருத்தி சொல்ற, அந்த குஷ்புன்னு ஒருத்தி இப்படி தலையை தூ கையில தூக்கிட்டு தாமரை மலர்ந்தே தீரும் தமிழ்நாட்டில். நான் தான் சொன்னேன், அமித்ஷா தலையிலே மயிர் முளைத்தாலும் முளைக்குமே தவிர தமிழ்நாட்டில் தாமரை மலராது என்பதை புரிந்து கொள்ள. யார்கிட்ட கதை விடுறீங்க? நீ எல்லாம் ஒரு ஆளு. எங்க அண்ணன் எத்தனை முறை இளையர் குஷ்பு போடுகிறார் தெரியுமா?
திமுக பொறுத்த வரைக்கும் நம்முடைய சவுக்கு சங்கர் அவர்கள் காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் தப்பு தப்பா பேசிட்டாருன்னு சொல்றாரு. ஓகே தாங்க, இதெல்லாம் மட்டும் ஏற்றுக்கொள்ளலாமா? குஷ்பு பற்றி, கௌதமி பற்றி, நமிதா பற்றி எல்லாம் பேசுனா அவங்களாம் பெண்கள் கிடையாதா? இன்னொருத்தங்கிட்ட வாழறவங்க கிடையாதா அப்படின்னு சொன்னதும் இல்லாமல் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருந்தான் தெரியுமா இல்லைங்களா? அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எந்த அளவுக்கு ஆபாசமாக பெண்களை பற்றி பேசினா, இல்லை நம்ம கேப்டனுடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பற்றி என்ன தப்பாக பேசினா, ஸோ அவனை கட்சி விட்டு நிரந்தரமாக நீக்கினீங்க. அப்புறம் மீண்டும் எதற்காக சேர்த்தீங்க? அப்போது உங்கள் கட்சியில் பெண்களுக்கு எதிராக யார் என்ன செய்தாலும் சரி, நீங்கள் யோகி சிகாமணி மாதிரி அமைதியாக வாய் மூடிட்டு கடந்து போவீங்க. ஆனால் அதே சவுக்கு சங்கர் அவர்கள் மட்டும் ஒட்டுமொத்த காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களையும் கொச்சப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்றதுல எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு அதிமுக காரங்க வந்து பார்த்தீங்கன்னா திமுக பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும், கனிமொழி அவர்களாக இருந்தாலும் சரி, தமிழ்ச்சி தங்கப்பாண்டியன் அவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு பொதுக்கூட்ட மேடையில் ரெண்டு பேரும் இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. அந்த பொதுக்கூட்ட மேடைக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது. அதில் பெண் காவலரும் இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய திமுக காரங்க ரெண்டு பேரும் வந்து அந்த பெண் காவலருக்கு என்ன மாதிரியான பிரச்சனையை கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பாலியல் ரீதியான சீண்டல்கள் செஞ்சாங்கன்னு தெரியும். கடைசியில் அவருக்கு என்ன தண்டனை கிடைத்தது? இன்னும் சிறையில் தானே இருக்கிறாரு. ஸோ சவுக்கு சங்கருக்கும் பெண் காவலருக்கு பாலியல் ரீதியாக வந்து தொந்தரவு கொடுத்தாங்களே அவங்களுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு திமுக ஒன்றும் யோகிய சிகாமணி கிடையாது. அவங்க தலைவரில் இருந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய சில பேர் வரைக்கும், அதனை தாண்டி திமுக இருக்கக்கூடிய நிர்வாகி வரைக்கும் பெண்களை போற்றி பாதுகாக்கக்கூடிய பெண்ணின காவலர்கள் மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் அவங்களே யோகிய சிகாமணி கிடையாது அப்படின்றது அதிமுகவினுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு எதிராக செருப்பு தூக்கிட்டு வருகின்ற எல்லா பெண்களும் சரி, அன்னைக்கு பெண் காவலருக்கு பாலியல் ரீதியாக சீண்டல் கொடுத்தாலே திமுக காரன், அவனுக்கு எதிராக செருப்பு ஏன் தூக்கிட்டு வரல அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. இரண்டாவது, குஷ்பு பற்றி பேசுகின்ற பொழுது அப்போல்லாம் ஏன் செருப்பு தூக்கிட்டு வரல அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த சவுக்கு சங்கர் கைது என்பது அதிமுக மற்றும் திமுகவுக்கு இடையில வார்த்தை போரை உருவாக்கி இருக்கிறது. இந்த வலுக்கும் சண்டையில் கடைசியில் யார் வெற்றி பெற போறாங்கன்னு தெரியல. அதோட சவுக்கு சங்கருடைய கைதை ஆதரித்து பேசுறவங்க அத்தனை பேரும் தனக்கு தானே சூன்யத்தை வச்சுக்கிறாங்க. ஏன்னா சவுக்கு சங்கர் எப்படி எந்த நீதி நியாயமும் கொள்கை கோட்பாடும் இல்லாமல் தாறுமாறா பேசுகிறாரோ அதே மாதிரி திமுகவும் எந்த வித கொள்கை கோட்பாடும் இல்லாமல் அவங்களுக்கு எதிராக கருத்து வைக்கிற அத்தனை பேரும் கைது செய்யக்கூடிய ஒரு கட்சி. அவங்க தலைவருக்கு எதிராக யாரும் பேசக்கூடாது, அப்படி பேசுனீங்களா அவங்களுக்கு எதிராக ஒடுக்குமுறைகள் இருக்கும் என்று சொல்லிட்டு இந்த மூன்று ஆண்டு காலத்துல சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கைது அரங்கேற்றம் நம்ம பார்த்துருக்குறோம். சமூக வலைத்தளத்தில் வைக்கின்ற கருத்துக்களுக்கெல்லாம் கூட கைது நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் அப்படி இருந்தும் சவுக்கு சங்கருக்கு எதிராக பேசுகிறோம் என்ற போர்வையில் ஒட்டு மொத்தமாக திமுக ஆதரவாக களத்தில் இறங்கியிருக்கீங்க பாருங்க. அது தவறான வழிக்கு உங்களை கொண்டு போய் சேர்க்கும். நாளைக்கு இந்த கைது உங்களுக்கும் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு இதே பேராசிரியர் கல்யாண சுந்தரம் அவர்கள் தான் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளிச்சிருக்கிறாருங்க. யார் பக்கம் நியாயம் இருக்குது, யார் பக்கம் நியாயம் இல்லை என்பதை எல்லாம் விடவும் ஒரு காவல்துறை அதிகாரி மீதும் காவல்துறையில் பணிபுரிகின்ற பெண்கள் மீதும் சவுக்கு சங்கர் அவர்கள் பேசினது தவறு. அதற்காக அவரை கைது பண்ணிட்டு இருப்பது நியாயமான விஷயங்கள் தான். ஆனால் சில பேருக்கு ஆதரவாக பேசுகிறோம் என்பதற்காக நாம் சில பேர் செய்த தவறையும் மறைக்கக்கூடாது, அதற்காக சவுக்கு சங்கரையும் ஆதரிக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய எண்ணம். திமுக காரங்க தப்பு பண்ணுறாங்களேன்றதுக்காக நம்ம சவுக்கு சங்கர் பண்ணது நியாயங்களா? நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.